தொடர்பான கூடுதல் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். யோகேஸ்வரன், இப்ப நேற்று நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு பாகிஸ்தான் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்தியாவும் பதில் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இதுல இந்தியா தரப்புல மூன்று ராணுவ வீரர்களும் பாகிஸ்தான் தரப்புல எட்டு பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிற இந்த நேரத்துல இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் போர் பதற்ற ஒத்திகை நடைபெறதா இருந்தது, நடைபெற இருக்கு. இதை வந்து போர் தொடங்கியதா நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
பூர்ணிமா, நம்ம கடந்த சில நாட்களாகவே ராணுவ நடவடிக்கைகளை ரொம்ப தீவிரமா கண்காணித்து வருகிறோம். இது மத்திய அரசினுடைய பாதுகாப்புத்துறையுடைய ஒரு மிகப்பெரிய ரகசிய திட்டம். எப்பவுமே மத்திய அரசு ராணுவ விவகாரங்கள்ல தங்களுடைய ரகசியத்தை மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பாங்க. அதுக்கு உதாரணமா இந்த சிந்தூர் ஆபரேஷனை கூட நம்ம சொல்ல முடியும். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தப்பையும் இதே போலதான் பதிவு செய்யப்படாத காட்சிகளா இருந்தது. முக்கியமா திடீர்னு பாதுகாப்புத்துறை அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல வெற்றி பெற்றோம் அப்படின்றதான் இறுதியா அறிவிச்சிருந்தாங்க. அதே தான் நம்ம இப்ப இந்த சிந்தூர் ஆபரேஷன்லையும் பார்க்க முடியுது. ரெண்டையுமே ஒப்பிட்டு சொல்ல முடியும். அதற்கான காரணம், நேற்று வரைக்கும் பிரதமருடைய இல்லத்துல அடுத்தடுத்த கட்ட ஆலோசனைகள், பாதுகாப்புத்துறை தலைவர்களுடைய சந்திப்பு. நேற்று ஒரே நாள்ல மட்டும் அஜித் தோவல் இரண்டு முறை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருந்தார். பொதுவாகவே இது போன்ற தாக்குதல் நடத்தப்படும் போது அஜித் தோவல் பிரதமரை சந்திப்பது வழக்கம். நேற்று இரண்டு முறை ஒரே நாள்ல சந்தித்தார். தனிப்பட்ட முறையில் சந்தித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பிரதமரோடு பேசியிருந்தார். நாளைய தினம், அதாவது இன்றைய தினத்தை குறிப்பிட்டு நாம் கூட செய்தி வெளியிட்டிருந்தோம். நாடு முழுவதுமே பாதுகாப்பு ஒத்திகைகள் நடைபெறுகிறது. அதற்கான ஆலோசனைகளாக கூட இருக்கலாம். ஏனென்றால் அவ்வளவு ரகசியங்கள் காக்கப்பட்டது அந்த ராணுவ விவகாரங்கள். இந்த நிலையில தான் நேற்று இரவு பாகிஸ்தான் பிஓகே மற்றும் பாகிஸ்தான் இந்த ரெண்டு இடங்கள்லயுமே இந்தியன் ஏர்போர்ஸ் அட்டாக் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்புல தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சிந்தூர் ஆபரேஷன் தொடர்பா இன்று காலை பத்து மணிக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான செய்தியாளர் சந்திப்புக்கு டெல்லியில அழைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல நமக்கு இன்னும் நிறைய விவரங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆனாலும் கூட அதற்கு முன்னதாக ராணுவ வட்டாரங்கள்ல இருந்தும் மத்திய அரசிடமிருந்து கிடைக்கப்பட்டக்கூடிய தகவலின் அடிப்படையில கடந்த ஆறு நாட்களாகவே மத்திய அரசு இந்த ஆபரேஷனுக்கு தயாராகிட்டாங்க. ஒன்பது இடங்களை அவங்க ஏற்கனவே குறி வச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பாகவல்பூர், முரிட்கே, முசாஃபராபாத், கோட்லி, குல்பூர், பீம்பர் மற்றும் சக் அம்ரு, சியால்கோட் இந்த எட்டு இடங்கள்ல பார்த்தோம்னா முக்கியமா ராணுவம் அவர்கள் இருக்கக்கூடிய உளவுத்துறை தகவல் அடிப்படையில இந்த குறிப்பிட்ட இடங்கள்ல எல்லாம் பயங்கரவாதிகளுடைய பேஸ் செயல்படுது. அவங்க அங்கிருந்து தான் ஹேண்ட்லர் மூலமா இந்தியாவுடைய பயங்கரவாத தாக்குதல்லாம் திட்டமிடுறாங்க அப்படின்னு கிடைக்கப்பட்டக்கூடிய தகவலின் அடிப்படையில வான்வெளி தாக்குதல் அப்படின்றத நேற்று நள்ளிரவுல இந்திய விமானப்படை நடத்தி இருக்கிறது. முப்படைகளுடைய இணைந்து இது கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லிதான் பாதுகாப்புத்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. நீங்க முன்பு குறிப்பிடும் போது மூன்று ராணுவ வீரர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனா அது மூன்று ராணுவ வீரர்களை மாறாக எல்ஓசி பகுதியில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில மக்கள் அப்படின்ற விவரங்களையும் ராணுவம் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஏன்னா இந்திய தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. பாகிஸ்தான் பீரங்கி தாக்குதல் நடத்தியதுதான் அந்த மூணு பேர் உயிரிழப்பு அப்படின்ற விவரங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் அது குறித்தான முழுமையான தகவல்கள் இன்னும் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. மாறாக பாகிஸ்தான்ல தாக்குதல் நடத்திய போது பிஓகேலயோ அல்லது பாகிஸ்தான்லயோ தாக்குதல் நடத்திய போது அந்த எட்டு இடங்களை குறிவை தாக்குதல் நடத்திய போது அதற்கான காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடியதை நம்ம மற்றொரு பக்கம் அந்த திரையில பார்க்க முடிகிறது. இன்றுதான் பாகிஸ்தான் எதிர்பார்த்திருப்பார்கள். ஏனால் இன்று இரவுதான் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட டெசர்ட் பகுதிகளில் சுமார் ஐந்தரை மணி நேரம் இந்திய போர் விமானங்கள் பயிற்சியில ஈடுபட இருக்கிறாங்க. எதற்கு நள்ளிரவுல பயிற்சியில ஈடுபடுறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஒருவேளை யோசிக்க விட்டுட்டு இன்று தாக்குதல் நடத்தி விட்டது இந்திய விமானப்படை. இது ஒரு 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 மிகப்பெரிய திட்டம் அப்படின்றத இந்திய பாதுகாப்புத்துறையுடைய நடவடிக்கையின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதை ஏன் திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம் அப்படின்னா பூர்ணிமா, நம்ம இன்னைக்குதான் எல்லா திட்டங்களுமே திட்டமிடப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் நாடு முழுவதுமே இந்த மாக் ட்ரில் திட்டமிட்டு இருந்தாங்க. மற்றொரு பக்கம் இன்று நள்ளிரவு ஒன்பது முப்பது மணியில இருந்து தொடங்கி விடியற்காலை மூன்று மணி வரைக்கும் ராஜஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய டெசர்ட் பகுதிகளில், குறிப்பா பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்திய போர் விமானங்கள் உள்ளிட்டவை எல்லாம் போர் பயிற்சியில ஈடுபடுவாங்க. அது ஒரு தீவிரமான பயிற்சியா இருக்குன்னு சொல்லி விமானப்படை தெரிவித்திருந்த அதே நேரத்துல பயணிகள் விமானங்கள் எல்லாம் அந்த வழியா பறக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு உத்தரவை எல்லாம் பிறப்பித்திருந்தாங்க. ஆகவே பாகிஸ்தானும் கூட நிச்சயமாக அது இன்றைய தினத்துல ஏதேனும் அவர்கள் போர் பயிற்சியை மேற்கொள்வார்கள், நாளை நாம் உஷாராக இருக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலைதான் ஒரு நாளைக்கு முன்னதாகவே நேற்று நள்ளிரவே இந்த தாக்குதலை இந்தியா தொடங்கி இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. இது பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் அல்ல, அதைத்தான் ஆர்மியும் உறுதியாக சொல்கிறார்கள். இது வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் அல்ல, பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல். ஏனென்றால் பயங்கரவாதிகள் முகாமிட்டிருக்கக்கூடிய பிஓகே என்று சொல்லப்படக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானுடைய உட்பகுதிகளில் செயல்படக்கூடிய முக்கியமான தளங்களை மட்டுமே நாங்கள் குறிவைத்து தகர்த்திருக்கிறோம். இது பயங்கரவாதிகள் அழிப்பு நடவடிக்கை என்பதை தான் இந்திய ராணுவத்தினரை பொறுத்தவரையிலுமே தெரிவித்திருக்கிறார்கள். இன்று காலை பத்து மணிக்கு இந்த ஆபரேஷன் சிந்து தொடர்பான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் தலைமையிலான பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டங்களும் நடைபெற இருக்கிறது. அதற்கான முக்கியமான காரணம் பாகிஸ்தான்ல உள்ளே புகுந்து இந்திய விமானப்படையினர் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய நிலையில நிச்சயம் எதிர்ப்ப எதிர்த்தாக்குதலுக்கு நாம் இன்னும் எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஆகவே பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இன்று காலை கூடுகிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக நடவடிக்கைகளை எல்லாம் மத்திய அரசு மேற்கொள்வார்கள். அதற்கான காரணம், ஏற்கனவே பாகிஸ்தான் அரசு இந்தியா ஒருவேளை எங்களுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டாலோ அல்லது பாகிஸ்தான் மண் மீது தாக்குதல் நடத்தினாலோ நாங்கள் முழு பலத்துடன் இந்தியாவை எதிர்கொள்வோம் என்பதையெல்லாம் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியும் பாகிஸ்தானுடைய பிரதமரும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நேற்று இரவு இந்திய விமானப்படை பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு எட்டு இடங்களை குறிவைத்து விமானப்படை தாக்குதலை நடத்தி இருக்கக்கூடிய நிலையிலே அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை உள்ளிட்டவற்றுக்காக பிரதமர் தலைமையில் அந்த ஆலோசனை கூட்டங்கள் கூடுகிறது. போர் பதற்றம் என்பது எல்லையில ரொம்ப அதிகமா இருக்கு. கடந்த சில பதிமூன்று நாட்களாக இருந்ததை விட இன்று காலையில எல்லையில ரொம்ப பதற்றமான ஒரு சூழலை காண முடிகிறது. ஜம்மு காஷ்மீர்ல பெரும்பாலான இடங்கள்ல ராணுவ வாகனங்கள் வேகமா செல்லக்கூடியதும் அதிக அளவிலான ராணுவ வீரர்கள் செல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய, குறிப்பா இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியான எல்ஓசி பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களுக்கு பள்ளி, கல்லூரி என அனைத்திற்குமே விடுமுறை அறிவித்து விட்டது ஜம்மு காஷ்மீர் அரசு. காரணம், எந்த நேரத்திலும் எந்த தாக்குதலும் நடைபெறும். பள்ளிக்கூடங்களுக்கு மாணவிகள் சென்று விட்டால், மாணவர்கள் சென்று விட்டால் அவர்களை பாதுகாப்பு தனி பொறுப்பாகிவிடும். ஆகவே இன்று அனைவருக்கும் விடுமுறை என்பதை ஜம்மு காஷ்மீர் அறிவித்து விட்டது. போர் பதற்றம் என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய நிலையிலே நேற்று இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில இன்னும் ரொம்பவே அதிகமான ஒரு தீவிரமான சூழலை ஜம்மு காஷ்மீர்ல பார்க்க முடியுது. பூர்ணிமா.
யோகேஸ்வரன், இப்ப இந்திய தரப்பிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து தீவிரவாத அமைப்புகள் அவங்களுடைய இடங்கள் மேலதான் நடத்தப்பட்டு அவர்கள் உயிரிழந்தாரும், பாகிஸ்தான் தாக்குதல்ல நீங்க அந்த பிஓகே பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உயிரிழந்திருப்பதாக நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. அதனால அவர்களுடைய தாக்குதல் மக்களை குறிவைத்து இருக்கிறது. இந்த நேரத்துல எல்ஓசி பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு என்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது?
பூர்ணிமா, எல்ஓசி பகுதி இப்ப ரெண்டு விஷயமா நம்ம பிரிச்சுக்கலாம் பூர்ணிமா. ஒன்று, இந்திய விமானப்படை பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள நுழைந்து நம்ம முதல்ல குறிப்பிட்டோம் இல்லையா, ஒரு எட்டு இடங்கள், அது எல்லாமே எல்ஓசியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அல்ல. கிட்டத்தட்ட எல்ஓசிக்கு உள்ள ஒரு நாற்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய பகுதிகள். அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் தான் இந்திய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனா எதிர்த்தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல் நடத்தப்படவில்லை. மாறாக எல்ஓசியில பாகிஸ்தான் பக்கம் இருக்கக்கூடிய பீரங்கிகள் மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். பீரங்கிகள் பொதுவாகவே அதிக தூரம் சுடக்கூடிய திறன் கொண்டவை அல்ல, மாறாக குறைந்த தூரமே சுடக்கூடிய தூரம் கொண்டவை. ஆகவே எல்ஓசி பகுதியில பெரும்பாலும் மக்கள் வாழக்கூடிய நிலையில பீரங்கிகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதால் அது மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்திய ராணுவத்தினரோ இந்திய விமானப்படையினரோ திட்டமிட்டு அந்த குறிப்பிட்ட இடங்களை எல்லாம் குறிவைத்து இந்திய விமானப்படைகள் மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில அது பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள அந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. எதிர் தாக்குதலை எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தான் தொடரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நிலையில இந்திய எல்லை பகுதிகளில் பெரும்பாலான விமானங்கள் பறப்பதில்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸ்ரீநகர் விமான நிலையம், ஜம்மு விமான நிலையம், இந்த சைடு அப்படியே பார்த்தோம்னா குஜராத் விமான நிலையங்கள், இப்படியான பல விமான நிலையங்கள், பயணிகள் விமான நிலையம் இருக்கு. ஆனால் அந்த பெரும்பாலான விமான ஏர் ஏர்வேஸ்ல பார்த்தோம்னா பெரும்பாலும் விமானங்கள் பறக்கவில்லை அப்படின்றத சர்வதேச அந்த நிறுவனங்களுடைய செயலிகள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்திய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், குறிப்பா எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பரவலான மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹை அலர்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் நிலவரத்தை வச்சே பேசலாமே. ஜம்மு காஷ்மீர்ல இப்ப ரொம்ப பதற்றமான சூழல் இருக்கு அப்படின்றத நம்ம காலை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையில தான் ராணுவத்தினர் அதிக அளவுல குவிக்கப்பட்டு வராங்க. முன்பு சொன்னது போல பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. அடுத்தடுத்து இன்னும் சில மாநிலங்கள்ல அந்த எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்படும். ஆனால் ராணுவத்துடைய விஷயங்களை மிகவும் தீவிரமாக ரகசியம் காக்கிறார்கள். முன்பு ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்த தகவலில் கூட முக்கியமான ராணுவ நடவடிக்கைகள், ராணுவ நகர்த்தல், குறிப்பா பீரங்கிகளை எல்லாம் கனரக வாகனங்கள்ல வச்சு எல்லை பகுதிகளை கொண்டு செல்லக்கூடிய காட்சிகள்லாம் பொதுமக்கள் வந்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருந்தா பதிவிட்டுறாதீங்க, அது எதிரி நாடுகளுக்கு தங்களுடைய படைகள் நகருகிறது அப்படின்றத தெரியப்படுத்தக்கூடிய நோக்கில் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இந்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்திருந்தது. ஆகவே எந்த ஒரு விஷயத்தையுமே மிகவும் ரகசியமாக பாதுகாப்புத்துறை மேற்கொள்கிறது அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நடவடிக்கையும் கூட மிக ரகசியமாக வைக்கப்பட்டதன் அடிப்படையிலே இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டு இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லை பகுதிகள் ஹை அலர்ட் கொடுக்கப்பட்டு பாதுகாப்புத்துறையினர் தீவிரமான கண்காணிப்பு, எதிர்த்தாக்குதல் ஒருவேளை பாகிஸ்தான் தொடங்கினால் மீண்டும் அதற்கு பதிலடி கொடுப்பதற்கும் இந்திய ராணுவத்தினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்றத பாதுகாப்புத்துறை வட்டாரங்களிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. பூர்ணிமா.
யோகேஸ்வரன், இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிற நிலையில இன்னைக்கு நடக்க இருக்கிற இந்த போர் பதற்ற ஒத்திகையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறா இருக்குதா? எத்தனை மணிக்கு இந்த போர் பதற்ற ஒத்திகை நடைபெற இருக்கிறது? என்னென்ன விஷயங்கள் அதுல முன்னெடுக்கப்பட இருக்கிறது?
பூர்ணிமா, அனைத்து மாநில அரசுகளுக்குமே யூனியன் பிரதேச அரசுகளுக்குமே மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்கக்கூடிய அறிவுரைகளின்படி இன்று மாலை நான்கு மணிக்கு தான் இந்த போர் பதற்ற ஒத்திகை என்பதை மத்திய அரசு நடத்த இருக்கிறது. அதற்கான காரணம், மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், குறிப்பிட்ட முக்கியமான பகுதிகளில் இந்த போர் பதற்ற ஒத்திகை என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையிலே அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மக்கள் அதிகமாக கூடும்போது இந்த போர் பதற்ற ஒத்திகை நடத்தப்பட்டால் அது இன்னும் அவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கும். ஆகவே மாலை நான்கு மணிக்கு மக்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் நான்கு மணிக்கு நடத்தி கொள்ளலாம் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்தது. அதன் அடிப்படையிலே நான்கு மணிக்கு இன்று அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல நடைபெற இருக்கிறது. ஆனால் இதில் மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்க இல்லை. ஏனென்றால் ஜம்மு காஷ்மீர், அதே போல லடாக்கை ஒட்டியிருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில பிராந்தியங்கள், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட எல்லையோர மாவட்டங்கள்ல மட்டுமே சில மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில தவிர ஏனைய மாநிலங்களோ அல்லது யூனியன் பிரதேசங்களிலோ இந்த பாதுகாப்பு ஒத்திகை தொடர்பான மாற்றங்கள் இருக்காது. இப்போது வரை மத்திய உள்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து அதற்கான எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. நாம் ஏன் அந்த குறிப்பிட்ட சில மாநிலங்களை மட்டும் சுட்டிக்காட்டி சொல்கிறோம் என்றால், அந்த குறிப்பிட்ட மாநிலங்கள்ல ஏற்கனவே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து விட்டார்கள். இந்த போர் பதற்றம் காரணமாக விடுமுறை அறிவித்து விட்ட நிலையில அந்த பள்ளிகளில் தான் பெரும்பாலும் இந்த போர் பாதுகாப்பு ஒத்திகை என்பது திட்டமிடப்பட்டிருந்த நிலையிலே பள்ளிகளுக்கு விடுமுறை என்றால் நிச்சயமாக அங்கு அந்த ஒத்திகை நடத்தப்பட மாட்டாது. ஏனென்றால் அங்கு ஏற்கனவே போர் பதற்றமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில குறிப்பிட்ட பகுதிகளில் போர் அந்த ஒத்திகையெல்லாம் பார்க்க முடியாது, பாதுகாப்பு பணிகள் மட்டுமே ஈடுபட முடியும் என்ற ஒரு காரணம் இந்த குறிப்பிட்ட எல்ஓசி ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் இது போன்ற பாதுகாப்பு ஒத்திகை நடக்காது. ஆனால் மாறாக பிற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இந்த போர் பாதுகாப்பு ஒத்திகை என்பதை மத்திய அரசு திட்டமிட்டபடி இன்று மாலை நான்கு மணிக்கு நடத்தும். அது நடத்த நடத்துவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில நேர மாற்றமோ அல்லது இப்போதைக்கு வேண்டாமோ என்று எந்த தகவல்களும் இப்போது வரைக்கும் வரவில்லை. பூர்ணிமா.
யோகேஸ்வரன், பத்து மணிக்கு பிரதமர் மோடியின் தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதுல என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது? யாரெல்லாம் பங்கேற்க இருக்காங்க?
பூர்ணிமா, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை என்பது கூடுகிறது. முக்கியமான நேரம் இது இந்திய பாதுகாப்பு துறையில. ஏனென்றால் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிகளுக்குள் நுழைந்து இந்திய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில இன்று அதிகாலை முதலே பல்வேறு நாடுகளுடைய தலைவர்களுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்திய தாக்குதல்கள் குறித்து விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஆறு பேர் கொண்டிருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் அவசரமாக காலை பத்து மணிக்கு கூடுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய அதிகாரப்பூர்வ லோக் கல்யாண் மார்க் இல்லத்துல இந்த ஆலோசனை கூட்டங்கள் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல யாரெல்லாம் பங்கேற்க போகிறார்கள் என்றால் நாட்டினுடைய உள்துறை பாதுகாப்பை கவனித்துக் கொள்ளக்கூடிய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே போல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இதே போல தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவல், முப்படைகளுடைய தலைமை தளபதி உள்ளிட்டோர் எல்லாம் இந்த ஆலோசனை கூட்டங்கள்ல பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக என்றால், ஏற்கனவே இந்தியா தாக்குதலை தொடங்கிவிட்டது, ஆகவே அடுத்தடுத்த கட்ட பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்கான மிக முக்கியமான கூட்டம். ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு முன்பு பலமுறை இக்கூட்டங்கள் கூடியிருக்கிறது பிரதமருடைய இல்லத்தில். சரியாக சொல்லப்பட வேண்டும் என்றால் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் இல்லத்தில் ஒரு முறை இந்த கூட்டம் கூடியது. ஏப்ரல் முப்பதாம் தேதி இதே போல ஒரு கூட்டம் கூடியது. ஆகவே வெவ்வேறு நாட்கள்ல இது போன்ற ஆலோசனை கூட்டங்கள் எல்லாம் பிரதமர் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தானுக்கு எதிரான எதிர்த்தாக்குதல், குறிப்பா பயங்கரவாதிகளுக்கு எதிரான எதிர்த்தாக்குதலை இந்திய விமானப்படை நடத்தியிருக்கக்கூடிய நிலையிலே இன்று காலை பத்து மணிக்கு பிரதமர் இல்லத்துல பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூடி அடுத்த கட்ட நகர்வுகள், குறிப்பா அடுத்த கட்ட தாக்குதல்கள் தொடங்கப்பட்டால் நாம் எதிர்த்தாக்குதலை எப்படி வழங்குவது, இதே போல எல்லை பகுதிகளில் செய்யப்பட்டக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன, ராணுவ தளபதிகள் மற்றும் விமானப்படை கப்பல் படை தளபதிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்றக்கூடிய தகவல்கள் என்ன, பாகிஸ்தான் அடுத்து என்ன மாதிரியான திட்டங்களை எல்லாம் அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள் என்று உளவுத்துறை மூலம் மத்திய அரசு கிடைக்கப்பெற்றக்கூடிய தகவல், இப்படியான பல விஷயங்கள் குறித்தெல்லாம் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை ஆலோசித்து இது தொடர்பான இன்னும் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டு எல்லை பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பு அதிகரிக்கக்கூடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் டெல்லி வட்டாரங்கள் தகவல்களை சொல்கிறார்கள். பூர்ணிமா.
யோகேஸ்வரன், இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல முப்படைகளும் இணைந்து தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. ரஃபேல் விமானங்களும் பயன்படுத்தப்பட்டதா? இந்த தாக்குதல்ல எவ்வளவு பேர் ஈடுபட்டிருந்தாங்க? மூன்று முப்படைகளும் இணைந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தியதாக சொல்லப்படுது. இதை பத்தின விரிவான தகவல்கள் என்ன?
பூர்ணிமா, எவ்வளவு பேர் இந்த போர் விஷயங்கள்ல ஈடுபட்டாங்க அப்படின்ற விவரங்கள் எல்லாம் நமக்கு இல்லை. அதை யூகங்களாகவும் கூற முடியாது, ஏனென்றால் அது பாதுகாப்பு தொடர்பான விவகாரங்கள். ஆனால் இன்று காலை பத்து மணிக்கு நடைபெறக்கூடிய செய்தியாளர் சந்திப்புல இந்த விவரங்களை எல்லாம் தெரிவிப்பார்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சகம். குறிப்பா இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படை இப்படியான பலருடைய கூட்டு முயற்சி தான் பயங்கரவாதிகளுடைய முகாம்களை நேற்று நள்ளிரவு இந்திய விமானப்படை தாக்கி இருக்கிறது. அதற்கான காரணம் எல்லையில போர் பதற்றம் நீடித்து வருகிறது. ஆகவே இந்தியாவினுடைய அரபிக்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் ஐ என் எஸ் விக்ராந்த் ஏற்கனவே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது, கப்பல் துறையினுடையது. ராணுவ வீரர்கள் எல்ஓசி பகுதிகளில் முகாமிட்டிருக்கிறார்கள், எல்லை தாக்குதல் நடைபெற்றால் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு. மற்றொரு பக்கம் விமானப்படை பாகிஸ்தான்ல எல்லையை ஒட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பா ஜம்மு காஷ்மீர்ல தொடங்கி கீழே இருக்கக்கூடிய குஜராத்தினுடைய கட்ச் பகுதிகள் வரைக்கும் அவர்கள் தீவிரமான ரோந்து பகுதிகள் எல்லாம் மேற்கொண்டார்கள். பாதுகாப்பு ரீதியிலான முப்படைகளுடைய கூட்டு முயற்சி என்பது கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து வரக்கூடிய நிலையிலே விமானப்படை இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு மு முப்படைகளுடைய கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்திய விமானப்படையினுடைய விமானங்கள் பாதுகாப்பாக தாக்குதலை நடத்திவிட்டு திரும்பி விட்டது அப்படின்றத மட்டும் இன்று விடியற் காலை கிடைக்கப்பட்ட செய்தியின் மூலமா நம்ம தெரிந்து கொள்ள முடிந்தது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஸ்ரீநகர்ல இருந்து தளமாக கொண்டு செயல்படக்கூடிய விமான படையினரே இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களை சொல்லப்பட்டாலும் கூட அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மாறாக பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிகளுக்குள்ள நுழைந்து இந்திய போர் விமானங்கள் தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக திரும்பி விட்டார்கள். இதை ஏன் அவர்கள் பாதுகாப்புத்துறை குறிப்பிடுகிறார்கள் என்றால், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் போது இன்னும் சில சில இடையூறுகள் ஏற்பட்டது. பாதுகாப்பு வீரர்கள் மீண்டும் பாதுகாப்பாக இந்தியா திரும்புவதில் இடையூறுகள் ஏற்பட்டது. அது போன்றெல்லாம் இல்லை, பாதுகாப்பாக இந்திய விமானப்படை குறிப்பிட்ட இலக்குகளை தாக்கிவிட்டு அந்த முகாம்களை எல்லாம் அழித்துவிட்டு இந்திய எல்லைக்குள் மீண்டும் வந்து விட்டார்கள். இந்த ஆபரேஷன் சிந்து அப்படின்றது வெற்றி பெற்று விட்டது அப்படின்றதை எல்லாம் பாதுகாப்புத்துறை தரப்பிலிருந்து தகவல்களாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே எவ்வளவு பேர் இந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் அப்படின்ற விவரங்கள் இல்லை என்றாலும் கூட, இந்த நேற்று நள்ளிரவு நடைபெற்ற இந்த தாக்குதல்ல தாக்குதலில் ஈடுபட்ட அனைத்து இந்திய பாதுகாப்புத்துறையினருமே பத்திரமாக மீண்டும் இந்திய எல்லைக்குள் நுழைந்து விட்டார்கள் அப்படின்ற விவரங்கள் மட்டும் பாதுகாப்புத்துறை தரப்புடன் தெரிவிக்கப்பட்டு இந்த ஆபரேஷன் வெற்றி பெற்று விட்டது அப்படின்ற விஷயங்களையும் அவர்கள் அதிகாரப்பூர்வமாகவே தெரிவிச்சிருக்காங்க. பூர்ணிமா,
யோகேஸ்வரன், இப்ப பெஹல்காம் தாக்குதல் அப்ப நிறைய விஷயங்களை பாகிஸ்தான் தரப்புல இருந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாங்க. அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை ஏவுகணைகள் தயார் நிலையில் இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்றதை நம்ம கேட்டிருந்தோம், வீடியோக்கள் மூலமா பார்த்திருந்தோம். இந்த தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா?
ஆமா, நிச்சயமா. ஏன் அப்படின்னா இப்போ நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட இன்னும் சில தகவல்களை நம்ம தேடிக்கொண்டேதான் இருக்கோம். அதுல என்ன விஷயம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ராணுவத்தினுடைய டிஜிஐ தரப்புல இருந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு என்பது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முசாபராபாத்ல நடைபெற்று வருவதாக அந்த தகவல்களை சொல்றாங்க. ஆனால் அந்த இடங்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட முடியவில்லை. அதை நம்ம இன்னும் உறுதிப்படுத்தலாம். ஆனா அதுல ஒன்பது இடங்கள்ல Indian air force and Indian army அதை அப்படியே மென்ஷன் பண்றாங்க. நான் அதை அப்படியே படிக்கிறேன். ஒன்பது இடங்கள்ல இந்திய விமானப்படை மற்றும் இந்திய ஆர்மி எல்ஓசி பகுதிகளில் தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. ஆனா இதுல லஷ்கர் இ தொய்பா முகாம்கள் மட்டுமே குறிவைக்கப்பட்டது. மாறாக உயிரிழப்புகள் எதுவும் இல்லை, கேசுவாலிட்டிஸ் எதுவுமே இல்லை அப்படின்ற விஷயங்களை பாகிஸ்தான் சொல்றாங்க. நிச்சயமா இது ஒரு மறைக்கக்கூடிய விவகாரங்கள் தான். ஏன்னா உரி அட்டாக்கா இருக்கட்டும், அதே போல உரி அட்டாக்குக்கு எதிர்த்தாக்குதல் கொடுக்கப்பட்ட போது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், பாகிஸ்தான் உயிரிழப்புகளை மறைத்தார்கள். ஆனால் இந்தியாவுக்கு கூடிய உளவுத்துறை உயிரிழப்புகள் குறித்த விவரங்களை எல்லாம் சர்வதேச நாடுகளிடம் வழங்கி இருந்தாங்க. அதே போலதான் இந்த முறையும் நேற்று நள்ளிரவு இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நிலையிலே பாகிஸ்தான் ஆர்மி தரப்புல இருந்து நடைபெற்ற பாகிஸ்தான்ல நடைபெற்று வரக்கூடிய அந்த செய்தியாளர் சந்திப்புல உயிரிழப்புகள் குறித்த விவரங்களை மறைத்திருக்கிறார்கள். மாறாக ஒன்பது இடங்கள்ல இந்தியன் ஏர்போர்ஸ் மற்றும் indian army தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க அப்படின்ற விவரங்களை மட்டும் அவர்கள் தரப்புல இருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாகிஸ்தான் ராணுவமும் எதிர்த்தாக்குதலை நடத்தி இருக்கிறது அப்படின்ற விஷயங்களையும் நடைபெற்று வரக்கூடிய செய்தியாளர் சந்திப்புல அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் மேலாதிக விவரங்களுக்கு நாம் காத்திருக்க வேண்டும். ஏன்னா இது பாகிஸ்தான் சார்ந்த விவரங்கள் என்பதால் அனைத்தையுமே யூகங்களாக தெரிவித்து விட முடியாது. மாறாக அந்த உறுதியான தகவல் அடிப்படையில இந்த குறிப்பிட்ட தகவல் மட்டும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியாளர் சந்திப்புல வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பிற செய்திகள்ல தெரிந்து கொள்ள முடியும் பூர்ணிமா. ஆனா வழக்கம் போல இந்தியா ரகசியமான ஒரு திட்டங்களை மேற்கொண்டு பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிகளுக்குள்ள நுழைந்து ஒன்பது லஷ்கர் இ தொய்பா மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகளுடைய தளங்கள் ஒன்பது இடங்கள் குறிவைக்கப்பட்டு இந்திய விமானப்படை துல்லியமான தாக்குதலை நடத்திவிட்டு ஆபரேஷன்ல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையிலே வழக்கம் போலவே பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல் நடைபெற்றது. ஆனால் உயிரிழப்பு எதுவும் இல்லை, இது பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்ற விஷயங்களை மட்டும் தெரிவித்துவிட்டு அவர்கள்.
யோகேஸ்வரன், நம்ம தொடர்ந்து பேசலாம்.